டேய், ரெண்டு பேரும் ஹெல்மெட் போடாம வந்துட்டு இருக்காங்க. டேய் வாங்கடா வாங்கடா, உள்ள வாங்கடா. ஓரம் கட்டு ஓரம் கட்டு, வா உள்ள வா.
என் மாமாவே பேசுறதானே வேலை பாக்குறாங்க. ஒரு பிரச்சனை இல்லை, நான் பாத்துக்கிறேன் போனேன்.
வணக்கம் சார்.
டேய் ஹெல்மெட் எங்கடா? ஹெல்மெட் போடாம வந்துட்டு இருக்கீங்க.
சார் ஹெல்மெட் வாங்க தான் சார் போய்கிட்டு இருந்தோம். அதுக்குள்ளதான் சார் நீங்க புடிச்சு நிறுத்திட்டீங்க.
ஏண்டா ஹெல்மெட் போடாம ரோட்ல வண்டி ஓட்டக்கூடாதுன்னு தெரியாதா உனக்கு?
சார் கடை ரொம்ப தூரத்துல இருக்கு சார். அப்புறம் பைக்ல போய் ஹெல்மெட் வாங்காம அப்புறம் என்ன நடந்து போய் வாங்குவாங்க? என்னடா தம்பி சொல்றா சாருக்கு எடுத்து.
அவனே அவனே
சரி இன்சூரன்ஸ் எடுங்கடா.
சார் ஹெல்மெட் வாங்குற கடை பக்கத்துல தான் சார் இன்சூரன்ஸே போடுவாங்க. கையோட அதையும் போட்டு வரலாம் தான் சார் போய்கிட்டு இருக்கான். நீங்க வேற கடுஃப் பண்ணிட்டு இருக்கீங்க தம்பி. வெடஃப் ஆயிரும் தம்பி.
ஏண்டா ஹெல்மெட் இல்ல இன்சூரன்ஸ் இல்ல, மரியாதையா 10,000 ஃபைன் கட்டிட்டு போயிருங்க.
சார் எது 10,000 ரூபா? ஆள் தெரியாம விளாண்டுக்கிட்டு இருக்கீங்க சார். இவனோட மாமாவே ஸ்டேஷன்ல தான் வேலை செய்யறாரு தெரியுமா உனக்கு?
எது ஸ்டேஷனா? எந்த station?
Sir Coimbatore railway station sir. Bonda bonda puffs வெள்ளரி பிச்சை வெள்ளரி பிச்சை.
என் கதை முடியும் நேரமிது என்பதை சொல்லும் ராகமிது.